ரயில்களில் திருநங்கைகளின் தொந்தரவு அதிகமாக இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழும் நிலையில் எழும்பூர் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் திருநங்கைகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், இந்த ஆலோசனையில் யாரெல்லாம் பங்கேற்றார்கள், திருநங்கைகளுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன, முழு விவரங்கள்.
சென்னை எழும்பூரில் இருந்து நேற்று கிளம்பிய ரயில்கள்ல ஒரே நாள்ல 3 பறிப்பு சம்பவங்களானது நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பான பயணிகள் அளித்த புகார்ல இந்த சம்பவத்துல ஈடுபட்டது அனைத்துமே திருநங்கைகள் என்பது தெரிய வந்ததை அடுத்து தொடர்ச்சியாக ரயில்கள்ல இது போன்ற திருநங்கைகளோட அட்டகாசங்கள் இருப்பதால அதனை தடுப்பதற்காக சென்னை எழும்பூர் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஒன்று மேற்கொண்டனர். குறிப்பாக எழும்பூர் ரயில்வே பாதுகாப்பு படை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் செபஸ்டின் தலைமையில இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதுல 50க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பங்கு கொண்ட நிலையில அவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் விழிப்புணர்வை காவல் ஆய்வாளர் ஏற்படுத்தினார். அதாவது யாசகம் கேட்பது போல இது போன்ற பணப்பறிப்பு சம்பவத்துல ஈடுபடக்கூடாது எனவும், குற்ற செயல்கள்ல யாராவது ஈடுபடுமாறு தெரிந்தால் உடனடியாக தங்களுக்கு புகைப்படம் அல்லது வீடியோ எடுத்து தங்களுக்கு பிரத்யேக நம்பர் தாங்கள் வழங்குவதாகவும் அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அதுல பல்வேறு தகவல்களை குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமின்றி ஏதாவது இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றால் தங்களுக்கு முதற்கட்டமாக தகவல்களை தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்தார். அது மட்டுமின்றி யாராவது அதுல படித்த திருநங்கைகள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு வேலை வாங்கி தந்தால் அவர்கள் வேலை செய்வார்களா என காவல் ஆய்வாளர் எழுப்பிய போது அதுல 3 திருநங்கைகள் தாங்கள் BA BE எல்லாம் படித்துவிட்டு யாசகம் எடுத்து வருவதாகவும் நீங்கள் ஏதாவது வேலை வாங்கி கொடுத்தால் நாங்கள் செய்ய தயாராக இருப்பதாக என்று கூறியதால அவர்களது பெயரை செபஸ்டின் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்காக நீங்கள் திருநங்கைகள் ரயில்கள்ல இது போன்ற யாசகம் கேட்காமல் இருப்பது நல்லது என அவர் குறிப்பிட்ட நிலையில தாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதை குறைத்துக் கொள்வதாக திருநங்கைகள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதிகள் எல்லாமே தாங்கள் திருநங்கை போல பொதுமக்கள் தங்களை ட்ரீட் செய்ய வேண்டாம் எனவும் அவர்கள் கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கிறார்கள். இவர்களிடம் 50க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களை அனுப்பி வைத்தனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
திருநங்கைங்க வந்து அங்கங்கே ட்ரெயினில் வந்து இந்த மாதிரி அடிச்சு பிடுங்குறாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வருது RPF சைட்லேருந்து. அதனால எங்கள் எல்லாருமே கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வச்சாங்க. இப்போ ஒரு சில திருநங்கைங்க தப்பு பண்ணுறதால இருக்கிற எல்லா திருநங்கைங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்குது. திருநங்கைங்களை அப்போல்லாம் வந்து கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணோமா அவங்களே கூப்பிட்டு இப்போல்லாம் திருநங்கைங்களை பார்த்தாலே பயப்படுறாங்க, எல்லாருமே பயந்து ஓடுறாங்க. இப்போ அந்த மாதிரி வயசான திருநங்கை எதுவுமே முடியாத சுச்சுவேஷனுக்கு ஒரு யாசகம் போகலாம். இப்போ வளர்ந்து வர திருநங்கைங்களாம் வந்து கண்டிப்பாக படிக்கணும், இதுக்கு வரக்கூடாது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.